Welcome to Prabhagvt360. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பழமொழி 400 பார்க்கலாம். 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து 18 நூல்கள் இருக்குது. அதில் அறநூல்கள் வந்து 11 இருக்குது. அதில் ஒன்றான விருந்தோம்பல்ங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். இது வந்து நியூ புக்கில் 7ஆம் வகுப்பு தேர்ட் டேர்மில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருந்தோம்பல் நுழையிறதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழரின் பண்பாடு கூறுகளில் விருந்தோம்பல் வந்து முதன்மையானதாக இருக்குது. தமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் வந்து சொல்லுது. கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான யாருன்னா பாரி. அவர் வந்து அப்பாரியோட புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியை வந்து இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். முன்றுறை அரையனார். திரும்பவும் படிக்கிறேன். மாரி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். முன்றுறை அரையனார். இதில் வந்து பாடலின் பொருள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மழை இன்றி என்ன கொடுத்துருக்காங்க, மாறி ஒன்று இன்றி அப்படின்னா மழை இல்லாமல் வறண்டு இருந்த காலத்துலேயும் பாரியோட மடமகள் வந்து பான்மகருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு பொண்ணை வந்து போட்டு புகவாக நல்கினாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதில் வந்து ஒன்றுமே இல்லாத வீடு அப்படி ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை, பாரி மகளிர்கள் யார் வந்து அங்கவை மகளிரான அங்கவை சங்கவை இவங்கிட்ட வந்து பாணர்கள் வந்து இறந்து நிற்கிறாங்க. அப்போ பாரி மகளிர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உலை நீரில் பொன்னிட்டு அவங்களுக்கு தர்றாங்க. அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி வந்து ஒன்றிரா முன்றிலோ இல், ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படிங்கிறது பொருள். இதோட சொல்லும் பொருள் பார்க்கலாம். மாரி மலை, வறண்டிருந்த வறண்டிருந்த, புகவாக உணவாக, மடமகள் இளமகள். அப்போ இங்கே யார் வந்து வந்து மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு தந்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாரி இங்கே மடமகள்னு கொடுக்கல, பாரி மடமகள் பான்மர்க்கு மடமகள் தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ மடமகள் யார்? இளமகள் அப்படிங்கிறவங்க தான் கொடுக்குறாங்க. நல்கினால்னா கொடுத்தாள். முன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம் திண்ணை, இங்கு வீட்டை வந்து குறிக்குது. இதை எழுதினவர் பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார்.
இது வந்து நூல்வெளி பார்க்கலாம். பழமொழி 400 ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி நானும் 3 பற்றி சொல்கிறாங்க. அப்போ முன்றுறை அரையனார் அப்படின்னு நமக்கு வச்சுக்கலாம். கிபி 4ஆம் 3 அப்படின்னா கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி 400 வந்து கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர்னு பார்க்கலாம். பழமொழி 400 ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் பழமொழி 400 நூலோட கடவுள் வாழ்த்த பாடலை வச்சு பார்க்கும்போது எந்த கடவுள்னா சமண சமயத்தை சேர்ந்தவர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பழமொழி 400 வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் வந்து 400 பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலில் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். இந்த பழமொழி 400ன்னு அதனால தான் இந்த பழமொழி 400ன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. மலம் வளர்த்தால் என்ன பெறலாம்னா மாறி பெறலாம். நீர் உலையில் அப்படின்னா நீர் கூட்டல் உலையில். மாறி கூட்டல் ஒன்றுனா மாறி ஒன்று. இதுதான் ஆன்சர். அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து அந்த இன்னொரு டாப்பிக்கும் பார்த்துட்டு நம்ம ஒட்டுக்கா பார்த்துக்கலாம். ஓல்டு புக்கு 6th second டேர்மில் இருக்க பழமொழி 400 கல்வியின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த பாடல் பொருள் பார்த்திங்கன்னா, கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் வந்து அறிவுடையாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கற்க வேண்டிய நூல்களை சும்மா படித்தா மட்டும் போதாது, நிறைவாக உங்கள் மெயினாகவே நிறைவாக கற்றவங்க தான் அறிவுடையாங்க. அவருடைய புகழ் வந்து இந்த 4 திசையிலும் பரவும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இந்த 4 திசையிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு எங்கேயும் கிடையாது. அந்த நாடுகள் எல்லாம் வேறு நாடுகள் கிடையாது, அவங்களோட நாடுகள் தான். எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவு அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டு வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே தருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசை செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவதில். ஆற்றவும் கற்றனா கற்க வேண்டிய நூல்களை நல்லா கற்றுக்கணும், நிறைவாக கற்றுக்கணும். அஃதுடையார் அவங்களுக்கு நாற்றிசையும்னா 4 திசையும் செல்லாத நாடு கிடையாது, எங்கே வேணாலும் போகலாம். அந்த நாடு வந்து வேறு நாடு கிடையாது, அவங்களே தான் தமவேயாம். அதனால் ஆற்றுனானா வேண்டுவது இல். இந்த மாதிரி தனி வழிநடை உணவு வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்ல. சொற்பொருள்.
ஆற்றவும்னா நிறைவாக, நாட்டிசைனா 4 கூட்டல் திசை, தமவேயாம்னா தம்முடைய நாடுகளே, ஆற்றுனா ஆறு கூட்டல் உணா, ஆறுனா வழி, உணானா உணவு, வழிநடை உணவு. இதனை கட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட கருத்து. ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா, இந்த நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படிங்கிறது ஊர் பெயர். முன்றுறை அப்படிங்கிறது ஊர் பெயர். அரையன் அப்படிங்கிற சொல் வந்து அரசனை குறிக்கும். இல்லைன்னா முன்றுறை அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஆண்ட அரசராக இருக்கலாம். இல்லைன்னா அரையன் என்று புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம். அதாவது முன்றுறைங்கிறது ஊர் பெயர், அது வந்து தெளிவாக இருக்கும். முன்றுறைங்கிறது ஊர் பெயர். அரையன் அப்படிங்கிறது ஒரு அரசனை குறிக்கலாம். முன்றுறைங்கிற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ அரையன் அப்படிங்கிறது புலவரோட குடிப்பெயராகவும் இருக்கலாம். ஒன்று அரசரை குறிக்கலாம், இல்லை அதாவது முன்றுறைங்கிற ஊரை ஆண்ட அரசரை குறிக்கலாம், இல்லைன்னா புலவரோட குடிப்பெயராகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நூலோட குறிப்பு 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. 400 பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இருக்கும். அந்த பழமொழி இதில் வர பழமொழி ஆற்றுனா வேண்டுவதில் அந்த முன்னாடி பார்த்த பழமொழி வந்து ஒன்றுரா முன்றிலோ இல், இதுதான். இங்கே வந்து ஆற்றுனா வேண்டுவது இல், அதோட பொருள் வந்து கற்றவனுக்கு கட்டுச்சோறும் வேண்டாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஃபேமஸ் ஆனது பார்த்திங்கன்னா அரிமடமும் சான்றோருக்கு அணி. தெரிஞ்சுக்கோங்க, இதை கூட கேட்கலாம். அரிமடமும் சான்றோருக்கு அணி. அடுத்தது பாம்பரியும் பாம்பின் கால். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பாம்பரியும் பாம்பின் கால், இதெல்லாம் தான் பழமொழி அப்படிங்கிறாங்க. இதோட அடைமொழி பெயர்கள் வந்து பழமொழி 400, இன்னொன்று உலக வசனம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, கொஷினில் கேட்கலாம். உலக வசனம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா பழமொழி 400. இப்போ திருக்குறள், நாலடியார் இந்த மாதிரி நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒருங்கே வைத்து அந்த நூல்களோடு ஒருங்கே வைத்து பாடப்படும் நீதி நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி தான். நீதி நூலுன்னு சொல்லலாம், அறநூல்கள்னு சொல்லலாம், எதை வேணாலும் கேட்கலாம். அதனால அறநூல்கள் தான் அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். இதுக்கு இன்னொரு பேர் நீதி நூல்னு சொல்லலாம். இது எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னா 34 அதிகாரங்கள் இருக்குது. எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 400 வெண்பா பாடல்கள் இருக்குது. 400 வெண்பா பாடல்கள். எத்தனை அதிகாரம்னா 34 அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இருக்குது. கீழ்கணக்கு வரலாற்றை மிகுதியாக தரும். கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை அதிகமாக தரக்கூடிய ஒரே நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக தரக்கூடிய நூல் பார்த்திங்கன்னா பழமொழி தான்.
இதுதான். இதோட பார்த்தீங்கன்னா பழமொழி 400 முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். நன்றி.